பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கோ-ஆப்டெக்ஸ் ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. சேலத்தில் கோ-ஆப்டெக்ஸ் ஊழியர்கள் சங்க மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கோ-ஆப்டெக்ஸ் ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் அந்தோணிராஜ், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், இலவச வேட்டி சேலை கொள்முதல் திட்டத்தை கோஆப்டெக்ஸிடமே ஒப்படைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தார். இருபத்தி ஐந்தாம் தேதி இந்திய அளவில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் கோ-ஆப்டெக்ஸ் ஊழியர் சங்கத்தினர் கலந்து கொள்வார்கள் என்றும் அவர் மேலும் கூறினார்.
கோ-ஆப்டெக்ஸ் ஊழியர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்க வேண்டிய சம்பள உயர்வு கடந்த அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி நிர்வாகத்தோடு ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் ஒப்பந்தம் ஏற்பட்டு பதினோரு மாதங்களாகியும் தமிழக அரசு அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. குறைந்தபட்சம் ஐநூறு ஊழியர்களையாவது உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்புமாறும் இந்த செயற்குழு வற்புறுத்தி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு நாள் அகில இந்திய வேலை நிறுத்தத்தை கோ-ஆப்டெக்ஸ் சங்கம் நடத்தும் என்று இந்த செயற்குழு தீர்மானித்திருக்கிறது.